ஏஐடியூசி சார்பினிலே, ஆட்டோ சங்கம் சார்பினிலே,
ஆட்டோ சங்கம் சார்பினிலே
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வை
பெட்ரோல் டீசல் விலை உயர்வை
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
தொழிலாளர்களின் உரிமைகளை
தொழிலாளர்களின் உரிமைகளை
பறிக்காதே, பறிக்காதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மோட்டார் தொழிலை சீரழிக்கின்ற மோட்டார் வாகன சட்ட திருத்த
மோட்டார் வாகன சட்ட திருத்த
மசோதாவை திரும்ப பெறு.
மசோதாவை திரும்ப பெறு.
கொரோனா நிவாரண நிதியாக
கொரோனா நிவாரண நிதியாக
மாதம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு
மாதம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
மத்திய அரசு, மோடி அரசு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மோட்டார் வாகன சட்ட திருத்த
மோட்டார் வாகன சட்ட திருத்த
மசோதாவை வாபஸ் வாங்கு.
மசோதாவை வாபஸ் வாங்கு.
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வை
பெட்ரோல் டீசல் விலை உயர்வை
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, தமிழக அரசு,
நடைபெறுகின்ற சட்டமன்றத்தில்
நடைபெறுகின்ற சட்டமன்றத்தில்
நடைபெறுகின்ற சட்டமன்றத்தில்
நடைபெறுகின்ற சட்டமன்றத்தில்
மோட்டார் வாகன சட்ட திருத்தத்திற்கு
மோட்டார் வாகன சட்ட திருத்தத்திற்கு
எதிராக சட்டம் இயற்று,
எதிராக சட்டமேற்று,
எதிராக சட்டம் இயற்று.
எதிராக சட்டமேற்று.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
போராடி பெற்ற சட்டங்களை,
போராடி பெற்ற சட்டங்களை,
தொழிலாளர்களின் சட்டங்களை
தொழிலாளர்களின் சட்டங்களை
பறிக்காதே, பறிக்காதே.